ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளி சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 224வது நாமாவளியாக ஓம் கிரிஜாத்மஜாய நமஹ, பார்வதியின் மைந்தனுக்கு நமஸ்காரம் அப்படின்னு இந்த நாமாவளி வர்ணிக்கிறது. கிரிஜா அப்படின்னா பார்த்தோம், மலை மகளாக தோன்றிய பராசக்திக்கு கிரிஜான்னு பேர். அப்பேற்பட்ட அந்த பராசக்தியினுடைய ஆத்மஜா அப்படின்னா மகன், மகள். ஆத்மஜகானா மகன், ஆத்மஜா அப்படின்னா மகள். அப்படி அந்த பார்வதியினுடைய மகனாக இருக்கக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம். அப்போ பார்வதியானவள் எப்படியெல்லாம் அவளுடைய பிரபாவத்தை வர்ணிக்கிறா, அந்த பிரபாவத்தை உடையவராக இவரும் இருப்பார் அப்படின்றது அதனுடைய ரகசியம். அதாவது ஒரு சக்தியினுடைய வெளிப்பாடு, அப்போ அந்த சக்தியில் இருப்பதெல்லாம் அதில் வெளிப்படும். அது மாதிரி பராசக்தியானவள் தேவி மகாத்மியத்தில் வர்ணிக்கும் பொழுது எஸ்யா பிரபாவ மதுலம் பகவான் அனந்தோ பிரம்மா ஹரஸ்ச நைவக்து அலம்பலஞ்ச அப்படின்னு பிரம்மா விஷ்ணு ருத்ரர்களாலும் வர்ணிக்க முடியாத பிரபாவத்தை உடையவள் பராசக்தி. அந்த பெரும் சக்திகிட்டேந்து வந்ததால் முருகனுடைய பிரபாவமும் அவ்வளோ ஒரு உயர்வானது. முருகனுடைய அடியார்களுக்காக எப்படியெல்லாம் பண்ணியிருக்காருன்றதை பார்க்கும் பொழுது அந்த பாம்பன் சுவாமிகள், அருணகிரிநாத சுவாமிகள் இவாளுக்கெல்லாம் முருகன் அவ்வளோ ஒரு பெரும் சக்தியை அனுகிரகத்தை பண்ணியிருக்கார். அப்பேற்பட்ட அந்த முருகனுடைய அந்த தாயுள்ளத்தினுடைய தத்துவத்தை தான் இந்த நாமாவளி பார்வதியின் மைந்தனான முருகப்பெருமானுக்கு நமஸ்காரம்னு வர்ணிக்கிறது. ஓம் கிரிஜாத்மஜாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.